அரங்கம் நிறைந்திருக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவரையும் பார்ப்பதில் அளவு கடந்த மகிழ்ச்சி. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். முதலில் நாம் மாவீரர் பாடல்களோடு இணைய இருக்கின்றோம். உன்னதமான வாழ்வை துறந்து, இனிமையான இளமை காலத்தை துறந்து, சாதாரண வாழ்வின் சகலவற்றையும் துறந்து எமக்காக, எமது மண்ணுக்காக, எமது மக்களுக்காக, எமது மக்களது உயிர் வாழ்வுக்காக தமது உயிர்களையே கொடையாக தந்தவர்கள், எமது உள்ளமெல்லாம் நிறைந்து நிற்பவர்கள். அவர்களுடைய அர்ப்பணிப்புகளை நெஞ்சில் நிறுத்தி அவர்களுக்கான வணக்க பாடலை முதலில் நாங்கள் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். அந்த வணக்க பாடலோடு இணைந்து கொள்ள இருக்கின்றார் இன்றைய செல்ல குயில்கள் வானம் பாடகிகள் போட்டி நிகழ்ச்சியின் நடுவராக பணியாற்ற இருக்கும் ரமேசன் தேவராஜா அவர்கள். அன்போடு அழைக்கின்றோம் அனைத்து மாவீரர்களுக்குமான வணக்க பாடலை வழங்குவதற்காக.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி, தலை வணங்கா போர் வீரரே போற்றி போற்றி, உயிர் விளக்கேற்றிய உத்தமரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி. கையிலே தீயேந்தி விழியிலே உமை தாங்கி கல்லறை அருகில் கார்மேகம் கரைகிறது.
கையிலே தீயேந்தி விழியிலே உமை தாங்கி கல்லறை அருகில் கார்மேகம் கரைகிறது. அழுகையும் ஆதங்கமும் மனதிலே பொங்கி நெஞ்சரையில் உமதுருவம் நிலைக்கின்றது. அழுகையும் ஆதங்கமும் மனதிலே பொங்கி நெஞ்சரையில் உமதுருவம் நிலைக்கின்றது. தமிழீழ மாவீரர் போற்றி போற்றி, தலை வணங்கா வீரரே போற்றி போற்றி, உயிர் விளக்கேற்றிய உத்தமரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி. சாதி மத பேதங்களை தீயில் எரித்து தாழ்வு நிலை தகர்த்தோரே, தாழ்வு நிலை தகர்த்தோரே, நாதியற்ற நம் இனத்தின் துயர் சுமந்து நீதி வேண்டி நிமிர்ந்தோரே, நீதி வேண்டி நிமிர்ந்தோரே, அழகு தமிழின் அடிமை அகற்றி உயிர் மொழி ஊட்டியோரே, அழகு தமிழின் அடிமை அகற்றி உயிர் மொழி ஊட்டியோரே, தாயகமெங்கும் பணி முடித்து விடுதலை விளக்காயொளிர்வோரே, விளக்காயொளிர்வோரே. தமிழீழ மாவீரர் போற்றி போற்றி, தலை வணங்கா வீரரே போற்றி போற்றி, உயிர் விளக்கேற்றிய உத்தமரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி. கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி. ஆதியின விடுதலையை தோளில் சுமந்து விடியும் திசை காட்டியோரே, விடியும் திசை காட்டியோரே, மூசி வந்த முப்படையின் உயிர் பறித்து வீரத்திலகம் சூட்டியோரே, வீரத்திலகம் சூட்டியோரே, தேச கனவில் உயிர் மூட்டி நேர்வழியில் நின்றோரே, தேச கனவில் உயிர் மூட்டி நேர்வழியில் நின்றோரே, உலகமெங்கும் பணி விழித்து கலங்கரை ஒளியாய் மிளிர்வோரே, ஒளியாய் மிளிர்வோரே. கையிலே ஏந்தி விழியிலே உமை தாங்கி கல்லறை அருகில் கரைகின்றது. அழுகையும் ஆதங்கமும் மனதிலே பொங்கி நெஞ்சரையில் உமதுருவம் நிலைக்கின்றது. தமிழீழ மாவீரர் போற்றி போற்றி, தலை வணங்கா வீரரே போற்றி போற்றி, உயிர் விளக்கேற்றிய உத்தமரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி, கரும் காற்றிலேறிய கந்தகரே போற்றி போற்றி.